எடுத்து காட்டுகின்ற கோலாட்டம்.
ஆமா, பார்க்குறேன் நான்.
எவ்வளோ காலமாக பார்க்குறீங்க?
நான் வந்து கொஞ்ச நாளாக தான் வந்து வந்தது எனக்கு, இது வரைக்கும் தெரியாது.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் யாருடா இது tamil kilavan போட்டிருக்காங்களேன்னு பார்க்கும்பொழுது.
நன்றி சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள். பொங்கலோ pongal.
அப்போ நான் ஒரு
நான் உங்களுடைய யூடியூப்பை நான் பார்த்திருக்கின்றேன். நமது தமிழருடைய இருப்பு சார்ந்த பல நிகழ்வுகளை நீங்கள் ஒளிப்பதிவு செய்வது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் முடியாது, அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் அவர்களால் செய்ய முடியாது. வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இங்கே நல்ல சுகமாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த எங்கண்ட இந்த மா இந்த மாதம் முழுக்க தமிழர் திருநாள், உழவர் திருநாள் தான். அந்த அந்த திருநாளை இன்றைக்கு வந்து லாச்சப்பல்ல, பாரிஸில் லாச்சப்பல்ல இருக்கிற இதில் இந்த வர்த்தகர் சங்கங்கள் ஒன்று கூடி, வர்த்தகர்கள் வர்த்தகர்கள் ஒன்று கூடி, வர்த்தக சங்கம் அவர் ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு pongal விழா நடத்துகிறேன். அந்த விழாவை தான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன். நான் நிற்கிற இடம் வந்து லாச்சப்பல், சரிதானே? அப்போ பாருங்க, உள்ளுக்கு போய் காணொலியில் பார்ப்போம் என்ன நடக்குது.
இப்பொழுது மங்கள விளக்கினை ஏற்றி வைக்கின்றார்கள். இன்றைய நிகழ்வானது இப்பொழுது தமிழர் பாரம்பரியங்களை எடுத்து காட்டுகின்ற கோலாட்டம். தமிழர் பாரம்பரியங்களை எடுத்து காட்டுகின்ற கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம் என பல இந்த தமிழர் வர்த்தக பெருமக்கள் கூடியிருக்கின்ற இந்த லாச்சப்பல் வீதி வழியாக இந்த பவனி உலா.
ஆரம்பம் ஆரம்பம்.
ஆரம்பம்.
இங்கே தமிழ் பரம்பரையோடு தமிழர் பாரம்பரியங்களை எடுத்து காட்டுகின்ற கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம் என பல இந்த தமிழர் வர்த்தக பெருமக்கள் கூடியிருக்கின்ற இந்த லாச்சப்பல் வீதி வழியாக இந்த பவனி உலா
வணக்கம், சௌக்கியமா?
வழியாக இந்த பவனி உலா.
வணக்கம், சௌக்கியமா?
ஸ்ரீரஞ்சன் சிவகரன், எவ்வளவு நாளமா இந்த காவடி ஆட்டத்தை?
ஒரு ஆறு வருஷம்.
ஆறு வருஷம். உங்களுக்கு இது ஆடுறதுல சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம்.
எங்கே இவரும் இங்க இந்த புள்ள தம்பி பேர்
திரவேசன் கௌதமன்.
என்ன சொல்லுது இன்றைக்கு உங்களோட இந்த எங்களோட பாரம்பரிய ஆடுறதா ஆடுறது நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு.
தம்பி
வாணிநாதன் வினோத்.
வினோத், நீங்கள் ஏன் பிறந்த நீங்கள்? சரி, நாலு பிள்ளைகள் இங்க பிறந்த பிள்ளைகள் எங்களுடைய ஏனென்றா அவன் உடல்ல ஓடுறது ஏற்ற ரத்தம், எங்கட ரத்தம், அதாலதான் அந்த தமிழ் உணர்வு இருக்குது. பிள்ளைகள் நாலு பேர் வாங்க முன்னுக்கு. நிச்சயமாக ஏனென்றா இங்க பிறந்த பிள்ளைகள் எங்களுடைய பாரம்பரிய கலையை அவர் கைகளில் ஏந்தி இன்றைக்கு இந்த குளிருக்கு மத்தியில் எங்களை மகிழ்வூட்டினோம் என்று சொன்னா நிச்சயமாக அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் உற்சாகமாக கரகோஷம் செய்ய வேண்டும். தமிழர் திருநாள் இந்த தைப்பொங்கல் ஏன் முக்கியம் என்று சொன்னா மதங்களை கடந்து.
வணக்கம்.
வணக்கங்க.
ஆ, இங்கே அம்மா இருக்கிறா.
ஆமா, அம்மா இருக்காங்க. எங்க பசங்கலாம் வந்திருக்காங்க.
ஆஹா, ஆ, பேர பிள்ளையா?
ம். பேர புள்ளைங்க. ஆமா.
ஆ, இங்கே பாருங்க பிள்ளைகள்.
Vous allez partir dans le YouTube là maintenant.
ஆ, ரொம்ப இங்கே ஃப்ரான்ஸ்லாம் இருக்கிறீங்க.
ஆமா, பிரான்ஸ்ல தாங்க இருக்கிறேன்.
ஓகே ஓகே. tamil kilavan பார்க்குறீங்க?
ஆமா, பார்க்குறேன் நானு.
ஆ, எவ்வளோ காலமாக பார்க்குறீங்க?
நான் வந்து கொஞ்ச நாளா தான் வந்து வந்தது எனக்கு. இதுவரைக்கும் தெரியாது.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் யாருடா இது tamil kilavan போட்டிருக்காங்களேன்னு பார்க்கும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்ட்டா இருந்தது பார்க்கறதுக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமா. நெறைய அந்த காய்கறி தோட்டம்லாம் காமிப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அ ஒரு இடத்துக்குலாம் போவீங்க.
ஆஹா.
இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. சரி இந்த வ நீங்க வந்து அதாவது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வயதாக ஆக டயர்ட் ஆயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க நல்லா உற்சாகமா பண்றது நல்லா இருக்கு.
அது சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னால்
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
இதுதான் என்ன தைரியமாக வச்சிருக்குது.
நாங்கள்
ம்.
அல்லாட்டி கொஞ்சம் விழுந்துருவோம் நாங்கள்.
இந்தியாவிலிருந்து பெரிய ஸ்டார்கள் வந்தால் ரெண்டு போட்டோ எடுப்போம்.
ஆமா. நம்ம எல்லாருமேங்க இங்க
எங்களுடைய உள்ளூர்
ஆ
குளிர்காலம்.
ஸ்டார்கள் இவர்கள் தான். நீங்க போட்டோ எடுக்க விரும்பி அவரோட பிள்ளைகளோட போட்டோ எடுத்து உங்க
அதனால நமக்கெல்லாம் அந்த டெப்ரஷன் வர்றது,
ஆ
சமூக வலைத்தளங்களை ஷேர் பண்ணுங்க, அது உற்சாகமா இருக்கும்.
ஒரு வேலையுமே இல்லைன்னு சோர்ந்து போயிடுறது,
ஓகே.
சரி, அடுத்து
வயசானவங்க ஒதுங்கி போறது, அதெல்லாம் இருக்கு.
ஆ
இப்படி பண்ணா தான் உயிரோட் உயிரோட்டமா இருக்க முடியும் நம்ம
தூக்கி போய் எடுங்க. இந்திரண்ணா வாங்கோ,
உயிரோட்டமாக இருக்கு.
வாழ்க்கையில.
உங்களுடைய
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். எங்கே உங்களோட இடம் எது?
வாய்ப்பாட்டு மகள் பறையோடு.
ஒபெருவிலியே நாங்க.
ஒபர்வெல்லி இல்லை ஊரில்?
ஒபேர்விலியே.
சரி,
ஊர்ல பாண்டிச்சேரிங்க.
பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரியா?
சரி, இப்பொழுது வாய்ப்பாட்டுல
ஆஹா,
<laughs>
எங்களுடைய பாரம்பரிய
ரொம்ப சந்தோஷம்.
நீங்களும் ம்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்றால் பாண்டிச்சேரி என்று சொல்ல சந்தோஷமாக இருக்குது.
அண்ணாவியார் அவர்கள் இப்பொழுது வழங்கப் போகின்றார். அவருக்கும் கரகோஷம் செய்து கொள்வோம்.
என்னுடைய மகனுக்கு
ஏனென்று சொன்னால் இந்த தலைமுறை தான்
ம்.
கல்யாணம் ஒரு பாண்டிச்சேரி பொண்ணு
அடுத்த தலைமுறைக்கு இதை கையளித்திருக்கின்றது.
ஆ.
இந்த வருஷம் நடக்க போகுது.
வாழ்த்துக்கள் ஐயா. இதோ
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அவர் ரொம்ப காலமாக காதலிச்சிருந்தவ, அவர்களுக்கு இப்போ இந்த வருஷம் நடக்க போகுது.
ஆ. ரொம்ப சந்தோஷம்.
அதால் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது உங்களை கண்டது.
என் மகள் கூட ஒரு ஸ்ரீலங்கன் புள்ளைய தான் கல்யாணம் பண்ணினா.
ஆ ஸ்ரீலங்கனை தான். Okay okay.
ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களா? அதுதான் தேவை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப மரியாதை. அதாவது லவ்ன்னு சொன்னீங்கன்னா, அங்க அங்க திரியிற மாதிரியான பிள்ளைகள் கிடையாது.
ஆ ஆ
நான் இல்லன்னா கூட அந்த பிள்ளை வீட்டுக்கு வராது என் பொண்ணு இருந்தாள்னா. அந்த அளவுக்கு ஒழுக்கமான புள்ளைய நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
அது ஸ்ரீலங்கன் பிள்ளை தான்.
ரொம்ப நன்றி.
ஆமா, ஆமா.
சந்தோஷம் கேட்டது சந்தோஷம்.
ஆ ரொம்ப நன்றிங்க.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஓகே, pongal வாழ்த்துக்கள்.
pongal வாழ்த்துக்கள் உங்களுக்குங்க. எல்லாருக்கும் மக்களுக்கும்.
ஓகே ஓகே, சரி.
நன்றிங்க.
தானே நன்னே தானாரினோ ஆராரோ. ஏய் இந்தா, அண்ணா இந்தா, அண்ணா மச்சான், அட தம்பி, அட எல்லாம் வாங்கடா பொங்கலுக்கு. பொங்கலோ pongal. ஆ.
பொங்கலோ pongal.
தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா ஏ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா. தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து போன வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா. தந்தானே தானே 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 தானே. தை மாதம் பிறந்ததன்று pongal பானை பொங்குதையா. தை மாதம் பிறந்ததன்று pongal பானை பொங்குதையா. ஒன்றாக கூடி நாங்கள் பொங்கிடுவோம், நாங்கள் ஒற்றுமையா வர்த்தகர் நாங்கள் நின்றிடுவோம். தந்தானே தானே தனநானே தானே தானானே நாங்கள் கூடி நின்று பொங்கி நாம் படைக்க வந்தோம் பொன்னம்மா. நாங்கள் வெளிநாடு வந்தாலும் பொன்னம்மா எங்கள் பண்பாட்டை மறக்கவில்லை பொன்னம்மா. தாளையாம் ஓஹோ தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து வாழையில போல வந்த பொன்னம்மா எனக்கு வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா. சரியா? தந்தன தந்தன தானானே தன தான தந்தன தானானே தந்தன.
பொங்கலோ pongal பொங்கலோ
அருமை அருமை.
இங்கே வருகை தருமாறு அழைத்துக் கொள்கின்றோம். பொங்கலோ pongal பொங்கலோ pongal. இப்பொழுது திரு சந்திரன் அவர்களை தொடர்ந்து திரு அப்பன் அவர்கள் தனது கரங்களினால் அரிசியை இடுகின்றார். அவரை தொடர்ந்து அவர்கள்
வணக்கம்.
சகானா சிகை அலங்கரிப்பு நிறுவன உரிமையாளர்
உங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறேன்னா நான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திரு தவம் அவர்கள்,
ஆ
நாங்களும் உங்களோட எல்லாம் பார்ப்போம்.
மோகன் ஜுவல்லரி
ஆ
இப்போ சொல்லுங்க.
நிறுவன உரிமையாளர் திரு மோகன் அவர்கள்,
ஆ என்ன pongal உங்களுடைய சிலம்பு பொங்கலா என்னன்னு சொல்றது?
அது சிலம்பு சங்கத்தினால pongal வந்து இப்போ
மாலாகடை
பத்தொன்பதாவது நிகழ்வு.
பத்தொன்பதாவது நிகழ்வாக நீ
மாலாகடை நிறுவன உரிமையாளர் திரு
பத்தொன்பதாம் தேதி அடுத்த
நோ பத்தொன்பதாவது
கண்ணன் அவர்கள் இடுகின்றார்.
ஆ பத்தொன்பதாவது நிகழ்வு
நிகழ்வு இருபத்தாறாம் தேதி தை மாதம் இருபத்தஞ்சாம் ஆண்டு நடக்க
அவரை
இருபத்தஞ்சாம் ஆண்டு.
போகிறது.
தொடர்ந்து திரு
ஆ
இது வந்து லாஃபோஸ் மெட்ரோவில் நடக்கும்.
கிருஷ்ண பவான் உரிமையாளர் அவர்களுக்கும் எமது நன்றிகள்.
லாஃபோஸ் மெட்ரோவில் நான் லாக்கர்னா.
அதே metro no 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 metro பதிமூன்று.
சகே Mahal நிறுவன உரிமையாளர் திரு பாஸ்கரன் அவர்கள்,
ஓகே, நீங்கள் இருக்க அந்த இதை எனக்கு அனுப்பி விடுங்க, நான் இந்த இதுக்குள்ளே போட்டு விடுறேன்.
ஓ ஆமாம் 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 உடனடியாக அனுப்புகிறோம்.
உடனடியாக அனுப்பி விடுங்க. ஏன்டா இன்றைக்கு இரவு பின்னேரம் வேறு காணொலி வரைக்கும்
ஆனபடியால் அன்று pongal அங்கே நடைபெறும்.
லவ்லி ஓசான் நிறுவன உரிமையாளர் அவர்கள்.
இல்லை. நீங்கள் இந்த இது இருந்தாலும் அனுப்பி விட்டா இல்லை.
வணக்கம். என்னன்னா நாங்கள் இந்த முறை இந்த pongal நிகழ்வு வந்து பத்தொன்பதாவது அரங்கம் எங்களோட சிலம்பு
ஆ
இப்பொழுது சின்ன
ஆ
ஆரம்பம்.
கோகுலன் அவர்கள் தமது சிறிய
அந்த பிரான்ஸ் மண்ணில்
ஆ
கரங்களினால் இங்கே pongal அரிசியை இடுகின்றார்.
pongal ஆரம்பித்தது சிலம்பு.
அவருக்கு எமது வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
நீங்கள் ஓகே
இன்று அன்றைய
கொள்கின்றோம்.
ஆ ஆ
தினத்திலிருந்து இன்று வரை உலக அனர்த்தம் வந்த பொழுது கூட நாங்கள் அதை நிறுத்தாமல் சிலம்பு pongal நடந்தது.
ஓகே.
மீண்டும் பத்தொன்பதாவது தடவையாக இம்முறை வருகிற இருபத்தாறாம் தேதி
இப்பொழுது பாஷை
ஆ
மெட்ரோ பதிமூன்று இலக்கத்தில் உள்ள லாபோஸ் என்ற இடத்துல லாபோஸ் லாபோஸ்
லாஃபோஷ் பரிசுக்கலையா? ஃபைனல் பரிசு ஃபைனல் தெரியும் எனக்கு.
கஃபே பாரத்
மிக சிறப்பான
அந்த சர்ச் இருக்கு அதில்.
நிறுவன சார்பாக இங்கே pongal அரிசி
மிக சிறப்பான முறையிலே அங்கே நடன அரங்கங்கள், உலக
ஆ
இடுகின்றார்கள். அக்கா கடை சார்பில் அவர்கள்
அதாவது எம்முடைய பாரம்பரிய உணவு கண்காட்சி, கைப்பொரு
ஓகே,
இங்கே திருமதி முரளி அவர்கள் அரிசியை இட்டிருக்கின்றார்.
சாப்பிடலாம் வந்தால்.
அவருக்கு எமது நன்றிகள்.
நீங்கள் நிறைய சா நீங்கள் நிறைய சாப்பிட்ருக்கிறீங்க, சாப்பிடலாம். அதோட கைப்பொருள் முழுக்க முழுக்க எங்களோட பாரம்பரிய கை
ஆ கைவினை அண்ணன் ஆவணகம்.
ஜெர்மன்லேருந்து ஆவணங்களோட
ஆ ஆ
எம்பி ராஜா நிறுவன உரிமையாளர் இப்பொழுது தனது கரங்களினால் இங்கே அரிசியை
அண்ணன் வர மிக மிக எல்லோரும் வந்து கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வேண்டிக் கொள்கிறோம்.
ஓகே, நாங்களும் வாரோம்.
இடுகின்றார்.
என்ன கூப்பிட்டு இருக்கணும் வர சொல்லி. ஆ ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
நீ ஆரம்பம் உங்களுக்கு தான் நாங்கள் மறுமொழி அனுப்பினாங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றி.
பாபன் அவர்களும் ஒருபடி அரிசி இன்று இட்டுக் கொண்டிருக்கின்றார்.
அடுத்த pongal ல சந்திப்போம் ஞாயிற்றுக்கிழமை. நேரத்துக்கு தொடங்கியிருப்பியாள்.
சொல்லி விடுங்க, என்ற கண்காட்சியும் இருக்கு, கட்டாயமா வந்து பாருங்க எல்லாரும்.
கட்டாயம் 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 வருவேன்.
இளம் சமுதாயத்தை முக்கியமாக வரவேற்கிறோம்.
கலைஞர்கள் சார்பிலே திரு பரான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து
சரியா,
அன்பான உறவுகளே, இந்த இடத்திலே pongal மட்டுமல்ல, அரங்க நிகழ்வுகளும் உங்களுக்காக
வணக்கம்.
வணக்கம்.
காத்திருக்கின்றது.
சுகமா இருக்கிறீங்களோ?
வணக்கம் tamil kilavan.
எனவே அன்பான உறவுகளே, இந்த அரங்கிலே
நிறைவாக நல்லாக இருக்கின்றோம். இன்று அந்த வர்த்தகர் சங்கம் கூடி ஒவ்வொரு வருடமும்
ஆ ஆ
ஈழத்திலிருந்து சாந்தன் அவர்களின் மைந்தன் Gokulan அவர்கள் இங்கே
மிகவும் சிறப்பாக இந்த pongal விழாவை செய்து கொண்டிருக்கின்றது.
ஓகே,
வருகை தந்திருக்கின்றார்.
வர்த்தக பெருந்தகைகளுக்கு முதலில் நன்றி.
அவருடைய இன்னிசை கானங்கள் நிகழ்வு உங்களை அலங்கரிக்க காத்திருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் நாங்கள் புலம்பெயர்ந்து வந்து இந்த எங்களுடைய பண்பாடு கலாச்சாரங்களை கட்டி காத்து ஒவ்வொரு வருடமும் இங்கே pongal இடம்பெறுகின்றது.
அன்பான உறவுகளே, அனைத்து அரங்க நிகழ்வுகளையும் நீங்கள் கண்டுகளித்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுதலையும் இந்த நேரத்தில் அறிய தருகின்றோம்.
அதே நேரம் இந்த tamil kilavan அந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய pongal வாழ்த்துக்கள்.
தமிழர் வர்த்தக சங்கம் மூன்றாவது தடவையாக நடாத்துகின்ற இந்த தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக இந்த ஆண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மேலும் இவர் இவரை பற்றி கதைப்பதற்காக அல்ல, ஆனால் இவரை நான் வந்து முகநூல் தளத்தில் பார்த்தபோது பாடலுக்கு அச்சொட்டாக எப்படி பாடுவார்களோ அப்படி அந்த பாவம் ஒன்றும் ஒரு துளியும் குறையாமல் சிவாஜி கணேசன் அவர்களின் நடிகர் திலகம் அவரின் பாடல்கள் நிறைய அவர் வந்து எனக்கு உண்மையாகவே வந்து ஆச்சரியமாக போய்விட்டது.
வர்த்தகர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு இணைந்து கலைஞர்களும் இங்கே எமக்கு உந்து சக்தியாக இருக்கின்றார்கள். வர்த்தக பெருமக்களோடு கலைஞர்களும் இணைந்தது எமக்கு மிக்க மகிழ்ச்சி தருகின்றது.
நீங்கள் அப்படி ஒரு நல்ல ஒரு நடிகரும் அற்புதமான நடிகரும் கூட அவர்.
நன்றி நன்றி
வாழ்த்துக்கள் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான்
நன்றி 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 சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள். பொங்கலோ pongal.
அப்ப நான் ஒரு எல்லாரும் செய்யணும், எல்லாம் செய்யணும், நிறைய சாதிக்கணும், எல்லாத்தையும் செய்ய செய்ய முடியும் அவர்களால். ஆனா ஒரே ஒரு விஷயம் அவர்களால் செய்ய முடியாது. இது ஒரு புதிர். ஒரே ஒரு விஷயம் அவர்களால் செய்ய முடியாது. என்ன விடயம் விடயம் என்று உங்களுக்கு தெரியுமோ?
என்ன செய்ய முடியாது?
அதான் நீங்க சொல்லுங்க தெரிஞ்சால் ஒரு விடயம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, எனக்கு தெரியவில்லை.
நான் சொல்ல மாட்டேன். உங்க உங்களால் முடியாட்டால் பார்வையாளர்கள் சொல்லுவேன் கமெண்ட்ஸ் பாக்ஸில்.
இப்பொழுது இங்கே திரு யோகேஸ்வரன் அவர்கள், அதாவது இன்றைய பாரம்பரிய கலை வடிவங்களான கோலாட்டம்,
சரியா? உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
குதிரையாட்டம், காவடியாட்டம் அனைத்தையும்
அப்போ நீங்கள் சொல்லுங்க. அங்கே போகிறார் போகிறார் தமிழன் தமிழன் இல்லைங்க, ஒரு ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்.
அந்த மட் மட்ட இளைய தலைமுறை இருக்குதாங்க.
ஆ ஒரு புதி ஒரு புதிர் உண்டு.
அன்பான வர்த்தகர்களே, pongal
ஆ.
என்னன்னு சொன்னால் இந்த வர்த்தகர்கள் நிறைய விடயங்களை செய்வினை செய்ய முடியும், ஆனால் ஒரே ஒரு விடயம் செய்ய முடியாது.
அரிசி இட்டது மட்டுமல்ல, இங்கே அரங்கத்தில் இருக்கின்ற மங்கள விளக்குகளை ஏற்றி வைக்கின்ற நிகழ்வும் உங்களுக்காக காத்திருக்கின்றது.
அது என்ன?
நீங்கள் யாரும்
என்னவா இருக்கும்?
ஆ
சென்றுவிட வேண்டாம்.
விலையை குறைக்க மாட்டினோம் அதுவா?
அனைத்து
அப்படியா? சரி
இல்ல தெரியா இல்ல உண்மையா தெரியல.
வர்த்தகர்களும் அரங்கத்தில்
இல்ல
சரி, நாங்கள்
இருக்கின்ற மங்கள விளக்குகள்
இல்ல நீங்க கேட்டா அர்த்தம் இருக்கும்.
ஆ
ஏற்றி
நீங்க கேட்
அந்த நாங்கள் பார்வையாளர்கள்ட்ட விட்டு விடுவோம்.
அரங்க நிகழ்வுகளையும் நீங்கள் அலங்கரிக்க வேண்டும்.
ஆ.
இவருக்கு இவர் சொல்றார் விலையை குறைக்க மாட்டேன்னு சொல்லி.
தயவு செய்து அனைத்து வர்த்தகர்களும் இந்த இடத்தில் சிறிது நேரம் இருக்குமாறு உங்களை பணிவன்போடு
அது ஒரு சும்மா காமெடிக்கு சொன்னது. கோத்து விட்டுறாதீங்க ப்ளீஸ்.
சரியாவா, சந்திப்போமா?
கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ சரியா.
ஓகே. வணக்கம் தமிழன்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ஐயா?
பெல்ஜியத்தில் சந்திச்சதுக்கு இன்றைக்கு சந்திக்கிறோம். அல்ல அதுக்கப்புறம் இருக்கிறேன், அதுக்கு சந்திச்சாங்களே என்ன மற மறந்து வரேன்.
இல்ல இல்ல, அப்புறம் அதுக்கு முதல் நிறைய சந்திச்சிருக்கிறோம். நீங்க அவங்க மறந்துட்டீங்க.
அவ இன்றைக்கு இந்த விழாவில் வந்து
ம்.
தமிழர் வர்த்தக
நான்
இப்ப இப்ப இன்னொரு கேள்வி, உங்களையும் விட உங்களோட வீடியோ கூட இப்ப ஒரு அமீர் ரெண்டு ஒரு ஆள் தெரியுறாரு.
சங்கம் மூன்றாவது தடவையாக நடாத்துகின்ற தமிழர் திருநாள்
ஓ அவர் உங்களோட இப்போ வந்துமா?
அவர் தான் இனி உங்களோட சேனல் எடுத்துட்டாரா?
தை pongal விழா இங்கே வெகு
ஆ அவர் இப்போ உங்களோட திரிகிறாரா? என்ன
ஆ.
விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கவனம் என்ன, என்ன விட்டுட்டு போன மாதிரி உங்களையும் விட்டுட்டு போடுவாரா?
pongal பானையில் அனைத்து
ஆ,
ஆ கனவு கேட்டோம்.
வர்த்தக பெருமக்கள் கலைஞர்களது கரங்களினால் இங்கே pongal அரிசியிட்டு இங்கே pongal
ஆ சரி, அது இருக்கட்டும். அது இல்லாட்டா அவ அமீர் இல்லாட்டா இன்னொரு இன்னொருத்தர் வருவார், என்ன
சரி சொல்லுங்க, என்ன கேள்வி இருக்கா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்னொரு ஹரி வரும்.
pongal மட்டுமல்ல, இங்கே அரங்க நிகழ்வுகளும் உங்களுக்காக இப்பொழுது இங்கே அரங்கத்தில் அரங்க கலைஞர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ அப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த வர்த்தகர்கள் எல்லாம் கண்ணு விஷயம் செய்கிறேன், நிறைய விஷயங்களை சாதிக்கிறேன், அவங்களால முடியும். ம். ஆனால் அவர்களால் முடியாத ஒரு காரியம் ஒன்று இருக்குது.
ஈழத்தில் இருந்து சாந்தன் அவர்களின் மைந்தன் கோகுலன்
என்ன காரியம் முடியாதது?
அதை நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்.
முடியாத காரியம் வந்து அப்படி வர்த்தகர்கள் வந்து இப்படி எங்கட தமிழ் இடங்களை, தமிழ் குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்ற லாச்சப்பல்ல வந்து இப்படி மக்களை கூப்பிட்டு வந்து எங்கட எங்கட மக்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கி நம்ம ஒரு
அவரோடு சேர்ந்து எமது கலைஞர்கள் பிரான்சில் புகழ்பூத்த கலைஞர்களுடைய பிரபல பாடல்களும் உங்களுக்காக காத்திருக்கின்றது.
ஆ
இடத்துல, அது வந்து ஒரு பெரிய வேலை.
அனைத்து நிகழ்வுகளையும் கண்டுகளித்து செல்லுமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முடியாத வேலைன்றது வந்து எல்லாருக்கும் எல்லாம் செய்ய இயலாது தானே. நிறைய விஷயம்.
ஆ ஆனால் ஒரே ஒரு விஷயம் இல்லாத முடியாது, எனக்கு தெரியும். அது அது நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
என்னது? ம்.
நீங்கள் சொல்ல முடியாட்டால் விடுங்கோ.
எனக்கு தெரியுது, ஆனா நீங்க சொல்லுங்க.
இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
பார்வையாளர்கள்ட்ட விட்டு விடுவோம். அவைகள் எங்களுக்கு கட்டாயம் மறுமொழி சொல்லுவேன். கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டு விடுங்க, கருத்து பட்டியில் போடுங்க.
கருத்து பெட்டியில வந்து உங்களோட கருத்துக்களை போட்டு விடுங்க.
அதாவது வந்து அவர்களால் முடியாதது என்ன?
ஆனா முடியாது.
முடியும் வேணா முடியாதா? சரி பார்ப்போமா.
இன்றைய நிகழ்வுகளை அலங்கரிப்பதற்காக
சரி, நன்றியா.
நன்றி நன்றி எல்லாருக்கும் pongal
ஓகே
இந்த
வாழ்த்துக்கள்.
ஓகே.
நிகழ்வை சர்வதேச
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஃபாதர்ன்னு சொல்கிறது. உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நிறைய சந்தர்ப்பங்களில் நான் உங்களை பேட்டி எடுக்கணும்னு விரும்பி நான் முடியல. ஒரு சின்ன கேள்வி எனக்கு எப்பவும் உங்களை சந்திக்க இருந்தது. ஃபாதர் என்று சொல்லுவினேன், அதை தமிழில் என்னென்று நாங்கள் சொல்லலாம்?
அருள் தந்தை என்று சொல்லுவார்கள், அல்லது அருள் பணியாளர்னு சொல்லுவார்கள்.
அருள் தந்தைன்னு சொல்லுவார்கள், அருள் பணியாளர்கள்னு சொல்லுவார்கள். அப்போ இந்த இந்த விழாவுக்கு வந்திருக்கிறீர்கள், இந்த pongal விழாவுக்கு, இது மதம் சார்ந்து நீங்கள் உங்களுடைய வருகை வந்து அதை நிரூபிச்சிருக்கிறது.
அவர்களோடு இணைந்து சிகாஸ் இன் தமிழ் என்ற ஊடகத்தை சேர்ந்தவர்களும் இன்றைய நிகழ்வுகளை இங்கே
இது மதம் சார்ந்த விழா இல்லை, எல்லாத்தையும் கடந்த விழான்னு சொல்லி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மையிலே இந்த pongal விழா என்பது சமயம் கடந்து இது தமிழ் இனத்தினுடைய ஒரு விழா.
ஒலி ஒளி பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். சிகாஸ் இன் தமிழ் அவர்களுக்கும் தமிழர் வர்த்தக சங்கத்தின் சார்பில் இந்த நேரத்தில் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆகவே நாங்கள் யாரும் எந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றினாலும் எங்களுடைய இருப்பு நாங்கள் தமிழர்கள்.
ம்.
ஆகவே எங்களுடைய இந்த விழா என்பது தமிழருடைய பாரம்பரிய விழா. ஆகவே இந்த விழாவின் வழியாக எமது இனத்தினுடைய இருப்பை நாங்கள் மென்மேலும் நாங்கள் நினைவுபடுத்துவதும் மெருகூட்டுகின்ற ஒரு நாளாகவே இது அமைகின்றது.
என்னிலே ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. கொஞ்சம் பெரியாக்களை கண்ட உடனே பதட்டப்பட்டு வ கேட்க வர கேள்வியும் விட்டுடுவேன்.
ஓகே,
சரியா? அப்போ வேறு என்ன நான் சொல்கிறது, இந்த கேள்வியோடய நிப்பாட்டிக் கொள்வோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கேட்போம். இது வந்தது, நீங்கள் வந்தது, இது பெரிய சிறப்பு இந்த இதுக்கு. அதான உங்களுக்கு என்ன சொல்கிறது, எனக்கு வார்த்தை இல்லை அவரோட கதைக்க.
உண்மையில் நான் உங்களுடைய யூடியூப்பை நான் பார்த்திருக்கின்றேன். நமது தமிழருடைய இருப்பு சார்ந்த பல நிகழ்வுகளை நீங்கள் ஒளிப்பதிவு செய்வது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். tamil kilavan என்ற அந்த யூடியூப்பை நாங்கள் பலர் பார்க்கின்றோம். உங்களுடைய இந்த யூடியூப்பின் வழியாக பல தகவல்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்று சொல்லியும் வாழ்த்தி நிற்கின்றேன்.
ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களப்பா.
கிழவன்.
சௌக்கியமாக இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி?
ஓகே, ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருக்கிறேன்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள், pongal வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. pongal வாழ்த்துக்கள் உங்களுக்கும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். முதல் முதல் வந்தது ஜனவரி ஒன்று, ஆங்கில புத்தாண்டு,
கிறிஸ்துமஸ் அப்படி பார்க்கணும்னா நிறைய சொல்லணும். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லணும்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்ல வேணும் என்ன. ஆ அப்போ இந்த இந்த விழா நட நடக்கிறத பற்றி என்ன சொல்கிறீங்களே, இந்த இந்த விழாவை பற்றி சொல்லுங்கள். வர்த்தகர்கள், இந்த வர்த்தக சங்கம் இந்த விழாவை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்குது மூன்றாவது முறையாக.
மூன்றாவது முறையாக.
என்ன இதை பற்றி சொல்லுங்க.
ஆமா. அ வர்த்தக சங்கம் அ வந்து இந்த இடத்துல அ ஒன்று கூட செய்கிறது எல்லாரையும் ஒரு பெரிய ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
ஆ
அ என்னதான் தமிழர்கள் பல இடங்கள்ல வாழ்ந்தாலும், இப்ப யூகே, canada போன்ற இடங்கள்ல செறிந்து வாழ்ந்தாலும், அ லாச்சப்பல்ன்ற இடத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னு சொன்னா, நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறேன். யூகேல கூட எங்கள விட நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆனா, அங்கேயெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இங்க என்று என்னன்னு சொன்னால், இந்த லாச்சப்பல் சந்தி இந்த இடம் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நிறைய தமிழர்கள் ஒன்று கூடுறாங்க.
ஆ
அங்கெல்லாம் கடைகள் பரந்து பரந்து வேற வேற இடங்கள்ல இருக்கும்.
வேறு வேறு இடங்களே இருக்கு.
ஆனா, இது இங்க தான் நாங்க வந்து நிறைய கடைகள் ஒரே இடத்துல இருக்கிறபடினாலையும், இந்த இடம் இந்த இந்த பிளாஸ்ல வந்து நாங்க பல வி- விழாக்கள் செய்றோம். அ
இந்த இடத்தை இவர்கள் ஆக்கிரமிச்சு போட்டார்களா?
கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு தான். நம்ம என்ன செய்றது? நம்ம நாட்டிலேருந்து விரட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம நா இட வ- நிலங்கள் எல்லாம் புத்த விரக விரா விகாரைகளாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாடு எங்களுக்கு இடம் தந்தது மட்டுமில்லாமல், அ அதாவது அகதி அந்தஸ்து தந்தது மட்டுமில்லாமல், இடமும் தந்து எங்களுடைய பாரம்பரியத்தையும், கலாச்சாரத்தையும் அ ஓங்கி ஒலிக்க செய்ய செய்ய வச்சு கொண்டிருக்குது. அதுக்காக இந்த இடத்து அ மேகிக்கு நாங்க நன்றி சொல்லிக் கொள்றோம். வர்த்தக சங்கம் இது பெ- பெரு பெரும் விமர்சையாக செய்து கொண்டிருக்குது. அதுக்கு அவர்களுக்கு பாராட்டுக்களும். அதில் நானும் ஒரு வர்த்தகராக இணைந்து கொள்வதில் எனக்கு பெரும் சந்தோஷம்.
ஆ, ரொம்ப நன்றி. ஒரு சின்ன புதிர் கேட்டு கொண்டு வரேன் எல்லார்டையும்.
ம்.
இந்த வர்த்தகர்கள் சங்கம், வர்த்தகர்கள் நிறைய விஷயங்களை சாதிக்கணும் செய்யின, நிறைய விஷயம் முடியுது அவைகளால்.
ம். ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் முடியாது. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன முடியாது? எங்க ஆட்களால முடியாததுன்ற ஒன்றும் இல்லையே.
அது முடியாது.
தலைவர் இருக்கிறார். இவ்வளவு பெரிய நாங்கள் படு புடை சூழ நிக்கிறோம். எங்களால முடியாதது என்ன? அ ஒருவேளை தமிழீழம் இன்னும் புடிக்க முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை.
அது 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 எல்லாருடைய இருக்க முடியும்.
அது கண்டிப்பா ஒரு நாள்ல செய்வோம். ஆனா
இவர்களால் முடியாத விஷயம் அவளாலையும் சொல்ல முடியல. முடியாதோ? நாங்கள் பார்வையாளர்கள்ட்ட விடுவோம்.
அ.
அவர்கள் நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க.
வர்த்தக சங்கத்தால செய்ய முடியாத ஒரு விஷயம் அப்படியா?
ஆ ஆமாம், புதிர்றாங்க.
இந்த புதிரா இருக்குதா? ஓகே. தெரியவில்லையே.
சரி பார்ப்போம், அவர்கள்ட்ட விட்டு விடுவோம். வரட்டும், யார் சொல்லுவீங்கன்னு பார்ப்போமா.
ம்.
நன்றியா.
இந்த சூரியன கூட்டு வர முடியல.
சூரியனை கூட்டிக்கிற முடியாது, அது எப்படி முடியும்?
எவ்வளவு பேர கூட்டு வர முடிஞ்சது. சூரியன் இந்த சூரியனால் அது கூட பாருங்க வந்துடுது.
அது இன்றைக்கு வரையில்லை, என்ன முடியல. ஓகே, ரொம்ப நன்றியா. ஓகே.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆ முக்கிய மற்றது முக்கியமான ஒரு விஷயம், மண் கொண்டு வந்தனா இல்லை நீங்கள் சொன்னீங்கள், அது இப்போ ஆறு மாதம் வச்சுக்குமே இல்லையாச்சு என்ன?
ஓ! மேளத்து மண் சொல்லிவிட்டிருந்தேன். ஆறு மாசம் சரியாச்சு. நாங்க அத ஒரு இன்னொரு புரோகிராம் எங்கட என்னுடைய அகரத்துக்கு வந்து நான் சொன்னேன்.
சரி. ஆ
நீங்க க செய்த மாரி அங்கே வந்து நீங்க அந்த மண்ண தந்தா பார்வையாளர்களுக்கும் அதனுடைய சிறப்பு பத்தி நாங்க சொல்லணும்.
ஓகே, நான் அதை வந்து ஓகே ஓகே ஓகே.
அ எந்த இடத்து மண்?
ஆ அது வந்து வன்னி மண், வன்னி மண், வன்னி மண்.
வன்னி மண். அப்ப நான் சொன்ன மாதிரி நன்றி, நன்றி, நன்றி.
அது பெரிய கதையே இருக்குது.
நன்றி நன்றி.
அதை எடுத்து வந்த விதத்தையும் நான் படம் பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல தான் எனக்கு அந்த வன்னி மண் கையில கிடைக்கணும்ன்ற ஒரு விதி இருக்கு போல.
ஆமாம் ஆமாம். அந்த மண் கிடைக்க எங்கள்ட சொந்த மண்ணும் கிடைக்க போகுதா?
சொந்த மண்ணும் கண்டிப்பா கிடைச்சே ஆகணும்.
ஓகே
இந்த பொங்கலோடு அதை நான் எல்லாருக்கும் விஷ் பண்றேன். நம் நாட்டு பாரம்பரியம், கலாச்சாரம் மங்காமல் நாங்க தொடர்ந்து அத அந்த மண்ண நாங்க கொண்டாடணும்.
ஓகே,
அதுக்கு தான் இவ்வளோ.
கண்ணே நன்றியா.
நன்றி, நன்றி.
ஆ வணக்கம்மா சார், சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். நான் நலமாக இருக்கிறேன். குளிர் தான் கொண்டாலும் கொஞ்சம் நடுங்கி நடுங்கி இருக்கிறோம்.
குளிர்தான் கொஞ்சம் இதாக இருக்கிறேன். நான் உங்களை நிறைய இதானே இல்லை, என்ன நிறைய கதைச்சு கொண்டே இருக்கிறீங்க.
நிச்சயம் நிச்சயமாக.
ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் கேட்டுட்டு போக போகிறேன்.
அ, கேளுங்கள் கேளுங்கள்.
இந்த வர்த்தகர்கள் வந்து ஒரு புதிர் இது.
ம்.
இந்த வர்த்தகர்கள் வந்து வர்த்தக சங்கம் நிறைய விஷயங்களை சாதிக்கினேன், நிறைய விஷயங்களை செய்யினேன்.
ஓ,
ஆனால் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் அவர்களால் செய்ய முடியாது.
சொல்லுங்கள்.
அது என்ன? அதுதான் நீங்கள் சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரையில் நான் நான் நிறைவாக தான் நினைக்கிறேன்.
நீங்கள் ஆனால் ஒரே ஒரு விஷயம் செய்ய முடியாது.
எல்லாம் செய்- ந- நிறைவா நினைக்கிறேன்.
அதை நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கொண்டு வரேன்னு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மறுமொழி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ம்.
இன்னும் உங்களாலே ஒரு மறுமொழி தயார் செய்ய முடியுமா இதுக்காக?
சரி, கேள்வியை கேளுங்கள்.
அதாவது வந்து இந்த வர்த்தகர்களால் செய்ய முடியாத விஷயம், செய்ய முடியாதது என்ன?
நான் என்னை பொறுத்தவரையில எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்க.
எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் நூறு வீதம் அஹ், செய்கிறோம்னு தான் என்னுடைய நம்பிக்கை.
ஓகே ஓகே, அவர் அந்த ஒரு வீதத்தாலும் சொல்லுங்க, என்ன அப்படி பண்ண முடியாது.
அ, அ, என்னை பொறுத்தவரையில இல்லை, ஆனால் இருந்தால் அதையும் நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம்.
ஆ கட்டாயம். அப்போ நாங்கள் இந்த பார்வையாளர்கள்ட்ட விடுவோம்.
நன்றி. ஓகே.
பார்வையாளர்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்கோ, அவர்கள் பேருந்து செய்வினே அது.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
சரிதானே?
நன்றி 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷம், சந்திப்போம். ஓகே ஓகே. ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு வாரேன்.
இருக்கின்றது.
சொல்லுங்க.
அந்த அமைப்பு
ஆனபடியால் தலைவர்கிட்ட கட்டாயம் கேட்கத்தானே வேணும்.
இல்ல இப்ப இவரு என்னன்னா வம்பிழுக்கிறார் சரியா?
சிலம்பு சங்கத்தினர்
ஓகே.
ஆ
உங்களால எல்லாம் முடியும்.
பத்தொன்பதாவது தடவையாக அந்த
வர்த்தக சங்கத்தால எல்லாமே முடியுதாம்.
ஆம்.
ஆனா ஒண்டே ஒன்று முடியலன்னு கேட்டு பரிசு எடுத்து கொண்டு இருக்காரு சரியா?
நிகழ்வை இங்கே பிரான்ஸ் மண்ணிலே செய்ய
எ- என்ன முடியல?
ஒன்று ஒன்று முடியாது.
இருக்கின்றார்கள்.
அது என்னன்னு நீங்கள்லாம் சொல்ல வேணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது
ஆ
ஏன்னா கனவேர் சொல்லி கொண்டு இருக்கிறேன்.
ஆண்டுகள் அந்த
ஆ
சரியோ?
நிகழ்வை செய்வது என்பது உண்மையில் ஒரு சிரமமான விடயம்.
அவைன்ற பதில்கள் சரியாக வந்து அமையலை. நீங்கள் சொல்லுங்க, ஒன்று ஒன்று முடியாது.
அந்த பணியை சிலம்பு சங்கத்தினர் செய்கின்றார்கள்.
ஒன்றும் இல்லையன்றீங்களா என்ன? ஒ- ஒண்டி ஒன்றும் முடியாது.
அவ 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 சொன்னா சரிதான்.
வருகின்ற இருபத்தி
என்னென்ன சொ
அவர் சொன்னால் சரிதான் சொல்கிறீங்க.
ஆறு ஒன்று
ஓ.
அப்போ உங்களுக்கும் தெரியாது, பார்வையாளர்கிட்ட விட்டு விடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மெட்ரோ
முடியாது, அப்படி இல்லை ஒன்றும். அப்படி
லாபோஸ் என்ற இடத்தில் நீங்கள் இறங்கினால் அந்த மெட்ரோ தரிப்பிடத்துக்கு அருகில் இறங்கினால் அதற்கு அருகில் அந்த மண்டபம் இருக்கின்றது.
பார்வையாளர்கள் இருந்தால் சொல்லுங்க. ஓடிவிட்டார். சரி, காப்பாற்றி போட்டீங்களா அவரை? நாங்கள் என்ன
நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து அரங்கத்தில் அரங்க நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. இப்பொழுது
உன்னை நான் மறக்கேனோ நட்டவா உன்னை நான் மறக்கேனோ சொல்லு நான் நமச்சிவாயவே.
எல்லாம் சூடாக தான் இருக்கு. வாங்க வாங்க. சரி, அங்கால போடுங்க, அங்கால போடுங்க, அந்த கரையால போடுங்க, ஆக்கல. ஓ, அந்த கரையால போடுங்க நீங்கள். அங்க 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 அங்க.
இங்கே அனைத்து
Présenté par des artistes locaux, mais également notre artiste venu du tout droit du Sri Lanka Tamil Eelam, Kogulan, qui est là. Euh...
ஈழத்தின் ஒரு வாழ்வியலை படமாக்கி கொண்டு வந்திருக்கின்றார். பலரது பாராட்டுக்களையும் பெற்றுக் கொண்டிருக்கின்ற படம் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி திரையிடப்பட இருக்கின்றது. அந்த படத்தினுடைய முன்னோட்டம் வந்து நாங்கள் இப்ப திரையிட போறோம். அந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் செட்டிங்காக டைம் எடுக்கும். அப்ப நாங்கள் படத்தின் முன்னோட்டத்தை சவுண்ட் இல்லாம திரையிட்டு கொண்டு அந்த இயக்குனரோடு நாங்கள் உரையாடி கொள்வோம். வணக்கம் அஜந்தன், வாங்கோ.
வணக்கம்.
ஆஹ், உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். பிரான்ஸ்ல எங்களுக்கான திரையிடல் திரைத்துறை முயற்சியிலே நீண்ட காலமாக பயணிக்கின்றவர். இங்கே சில ஆண்டு கடந்த ஆண்டு தாயத்துக்கு சென்று அந்த படத்தை பரவாதி, அந்த படத்தின் பெயரே ஒரு முக்கியமான ஒரு தமிழ் மணக்கின்ற ஒரு பெயர். அஜந்தன், நீங்கள் இங்கிருந்து கொண்டு தாயத்துக்கு சென்று அந்த படத்தை எடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி. அஹ் திரைத்துறையில் <clears throat> நீண்ட காலமாக இலங்கை தேசத்தில் ஒரு திரைப்படம் எடுக்கின்ற ஆசை எனக்கு இருந்தது. ஏற்கனவே இங்கே முள்ள திரைப்படங்கள் எடுத்திருக்கிறோம். அஹ் அந்த ஆசையை நிறைவேற்றுக்காண்டி கிழக்கு தேசத்தில் ஒரு மாறுபட்ட ஒரு சமூகத்துக்குள்ளே நடக்கிற ஒரு சம்பவங்களை கதைக்கு உருவா கொண்டு உருவாக்கப்பட்டதான் இந்த பரவாதி. அஹ் வருகிற ஞாயிறு மெகாரமா திரையரங்கில் இங்கே திரையிட இருக்கிறோம். இந்த படம் என்ன விஷயத்தை சொல்லுதுன்னு சொன்னால், கண்டிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பெரியாக்களை விட எங்களுடைய பிள்ளைகள் இந்த திரைப்படத்தை பார்க்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். காரணம் என்ன சொன்னால், எங்களுடைய ஈழத்து தமிழர்களுக்குள் இப்படியும் ஒரு வாழ்வியல் இருக்கிறதா என்ற பெரிய ஒரு கேள்வியைத்தான் இந்த பரவாதி உங்களுக்கு காட்டும். அதுக்கான பதிலை அப்படி ஒரு சமூகத்துக்கு வாழ்ற ஒரு அந்த சமூகத்தினுடைய கதை கதையும் அந்த சமூகம் எதிர்கொள்கிற பிரச்சனையும் சேர்த்து இந்த பரவாதி உருவாகிருக்குது. நன்றி.
அன்பான உறவுகளுக்கு நன்றிகள். காணொலியை நல்லபடியாக கண்டு கழிச்சிருப்பீர்கள் நினைக்கிறேன்.
அவரை போன்று இந்த ஐரோப்பிய தேசமெங்கும் பறந்து பறந்து தன்னுடைய இசை திறமையால் எல்லோரையும்
இன்னும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. இவர் தம்பி சாந்தன்
பாட்டு கச்சேரி.
பாட்டு கச்சேரி, சாந்தன் மகன்
மகிழ்ச்சிப்படுத்துகின்ற பிரான்சிலே வாழ்ந்து
ஆ.
பாட்டு கச்சேரி நடக்க போகுது.
கொண்டிருக்கக்கூடியவர், பல இசைக்குழுக்களிலே பிரதானமான ஒரு ஒக்டோபாத் வாத்திய
என்னால் ரெண்டு இதான முடியலை.
சாந்தன்டே மகன் கோகுலன்.
கலைஞராக இருக்கக்கூடிய
சாந்தன் மகன் சாந்தன்
கோகுலன்.
திரு சுமன் அவர்கள் உற்சாகமான
இதான லோகன்னா
கோ கோகுலன்.
கரகோஷங்கள் அவருக்கும்.
கோகுலனா கோகுலன் பாட்டு கச்சேரி நடந்து கொண்டிருக்குது.
ஓ.
காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இந்த காணொலியை பார்த்தது மாத்திரம் இல்லாமல் இதை கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள் என்று கூறி வழக்கம் போல விடைபெறுவது உங்களோட tamil kilavan இவர் சிகாஸ்
அவரை போன்று இங்கே கிட்டார் வாத்தியத்தோடு வீற்றிருக்கின்றார்கள் இருவர்கள். இவர்கள் இருவரும் கூட ஒரு தென்னிந்திய கலைஞர்கள். இந்த அனைத்து விதமான தமிழ் நிகழ்ச்சிகள்
paris tamilan
paris tamilan
மாத்திரமல்ல, எல்லா மொழிகளிலும் இடம்பெறக்கூடிய
மற்றது அமீர்.
Ameer
நிகழ்ச்சிகளிலும் தங்களுடைய இந்த
அமீர் அமீர்
Ameer
இசையினால்
ஆலா.
okay.
Ameer சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
மகிழ்விக்கக்கூடிய திரு நிரோன் அவர்கள் அவரோடு இணைந்து விகாஸ் அவர்களும் இங்கே வீற்றிருக்கின்றார்கள்.
ஆ அமீர் ஒரு கேமரா தெரிகிறார். அவருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓகே, பாய்.
டாடா, பாய் பாய்.
ஆரம்பம்.